மதுரை மீனாட்சியை மதுரையை ஆண்ட பாண்டிய வேந்தரின் மகள் என்றே புராணங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. மதுரை மீனாட்சியே பழங்காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட அரசியாகவும் அப்புராணங்களே கூறுகின்றன. பாண்டி நாட்டில் பல்வேறு மூதூர்களில் ஊர்க்குடும்பு செய்து அவ்வூர்களை நிர்வாகித்து வருகின்றனர் அவ்வூர் குடும்பனார்கள். இப்படி பல்வேறு ஊர்க்குடும்பர்களின் தலைவரே முதுகுடுமி என்று பட்டம் பெற்று பாண்டிய வேந்தர்களாக ஆண்டதை வேள்விக்குடி செப்பேடு, கல்வெட்டு இலக்கிய ஆதாரங்கள் என்று பல நூற்றுக்கணக்கான ஆதாரங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. இம்மண்ணை சிறப்பாக ஆட்சி செய்து ஆண்டவனே பிற்காலத்தில் அவன் குடிமக்களால் ஆண்டவன் என்று கடவுள் நிலைக்கு உயர்த்தப்பட்டான். இப்படி கடவுள் நிலைக்கு உயர்த்தப்பட்ட பாண்டிய நாட்டு பேரரசியே தடாகை பிராட்டியார் எனும் மதுரை மீனாட்சி. இம்மதுரை மீனாட்சி யார் என்பதை நாம் ஆராய்ந்தால் அதற்கான விடையாக ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்தின் போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெறும் விழாக்களில் பொதிந்து உள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்திற்கு முதல் நாள் மீனாட்சி மதுரை சிந்தாமணியில் மள்ளர்களான உழவர்களால் பயிர் செய்வித்து செழித்து வளர்ந்துள்ள நெற்பயிரை அறுவடை செய்யும் நிகழ்வு அக்கோயிலின் பெரும் விழாவாக இன்று வரை கொண்டாடப்படுகிறது. பாண்டிய நாட்டின் பேரரசி, பாண்டிய நாட்டு மக்களின் பெரும் தெய்வமாக போற்றப்படும் மீனாட்சி அம்மன் எதற்காக அறுவடை செய்ய வேண்டும்? மீனாட்சி அம்மன் நெற்பயிர்களை அறுவடை செய்யும் அந்நிகழ்வை ஏன் அவ்வூரே பெரும் விழாவாக கொண்டாட வேண்டும்? இதற்கான பதில் மதுரையை ஆண்ட தடாகை பிராட்டியார் மதுரை மீனாட்சி என்று கடவுள் நிலைக்கு உயர்த்தப்பட்டாலும் தான் சார்ந்த வேளாண் சமூகமான காடு வெட்டி நாடாக்கிய குடும்பர்களின் தலைவியே என்பதை இவ்வுலகிற்கு உணர்த்தவேயாகும். கோவை பேரூரில் சிவனும் பார்வதியும் நாற்று நடுகிறார்கள். மதுரையில் மீனாட்சி அறுவடை செய்கிறார். இவையெல்லாம் பண்டைய வேளாண் குடிகளான மள்ளர் எனும் குடும்பர்களின் வழிவந்தோரே வேந்தர்கள் என்பதையும், அப்படி பெரு வேந்தர்களாக உயர்ந்தவர்களே இன்று நாம் வணங்கும் கடவுள்கள் என்பதையுமே நமக்கு உணர்த்துகின்றன. சிந்தாமணியில் அறுவடை முடிக்கும் பார்வதி மறுநாள் தைப்பூசத்தன்று அனுப்பானடி கிராமத்தில் உள்ள தெப்பத்திற்கு பார்வதியும் சிவனும் வருகிறார்கள். அதாவது முதல் நாள் பார்வதி மள்ளத்தியாக மாறி அறுவடை செய்த களைப்பு தீர தெப்பத்தில் உலா வருவதாக பழங்கதை ஒன்று இப்பகுதி மக்களால் நெடுங்காலமாக சொல்லப்படுகிறது. சிவனும் பார்வதியும் தெப்பத்தில் உலா வருவது மிக பெரும் விழாவாக அப்பகுதி மக்களால் பழங்காலம் தொட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்தெப்பத் திருவிழா நடைபெறும் நிகழ்வில் அப்பகுதி மள்ளர்களுக்கு கொடுக்கப்படும் முதன்மையும் முக்கியத்துவமும் அனுப்பானடி பூர்வகுடி குடும்பனார்களுக்கும் பாண்டிய அரச மரபினரான சிவனுக்கும் பார்வதிக்கும் உள்ள தொடர்பை நமக்கு உணர்த்துகின்றன. மதுரை மாநகரின் பூர்வீக பகுதிகளில் ஒன்று அனுப்பானடி. இவ்வனுப்பானடியை பழங்கால பாண்டிய குடும்ப முறையில் ஆட்சி செலுத்தி வருபவர் அவ்வூர் குடும்பனான அக்னிவீரன். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தொடங்கிவிட்ட இவ்வூர் குடும்ப முறையை வழி வழியாக தனது தாத்தன், பாட்டன், பூட்டன் முன்னோர் வழியில் இன்று வரை நிர்வகித்து வருபவர்தான் அனுப்பானடி ஊர்க்குடும்பன் அக்னிவீரன். மதுரை மாவட்ட தெப்பத் திருவிழா இவரது ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியிலேயே வருடா வருடம் நடக்கிறது. தைப்பூசத்தன்று சிவனும் பார்வதியும் தெப்பத்திற்கு வந்துவிட்டாலும் அனுப்பானடி ஊர் குடும்பனார்களின் உத்தரவிற்கு பிறகே தெப்பத் திருவிழா தொடங்க வேண்டும் என்பதே காலங்காலமாக கடைப்பிடிக்கப்பட்டு வரும் மரபு. ஆகவே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அதிகாரிகளும் அறங்காவலர்களும் இன்றும் அனுப்பானடி ஊர்க்குடும்பனான அக்னிவீரன் வீட்டிற்கு சென்று அவருக்காக காத்திருந்து அவருக்கு பரிவட்டம் கட்டி மேளதாளம் முழங்க அவரை ஊர்வலமாக தெப்பத் திருவிழா நடைபெறும் இடத்திற்கு அழைத்து வருகின்றனர்.